அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 3/12/2025 கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:15, சூரிய லக்னம் விருச்சகம். அஸ்தம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு மனநிலையை வளர்த்து கொள்வது முக்கியம். கவலைப்படுவதையும் உணர்ச்சி வசப்படுதலையும் தவிர்க்க வேண்டும். வேலைப்பளு உங்களுக்கு அதிகமாக காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணியில் திட்டமிடல் அவசியம். உண்மையான உழைப்பு உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். உணர்ச்சி வசப்படுதலை தவிர்ப்பதன் மூலம் உறவின் பாதிப்புகளை நீங்கள் தவிர்க்கலாம். நட்பு முறையுடன் பழகினால் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். பணவரவு அதிகமாக காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தேவையில்லாத செலவினங்களும் உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்த இயலாது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய துணையாரின் உடல்நிலை பற்றி கவலை ஏற்படலாம். மூக்கு, வாய், தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று மன அழுத்தத்தை விரட்ட நீங்கள் உற்சாகமாக இருக்க வேண்டியது நல்லது. இன்று கவனக்குறைவு ஏற்படலாம். எதையுமே எளிதாக எடுத்துக்கொள்வதன் மூலம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணியிட அழுத்தம் காரணமாக பணியில் தொய்வு ஏற்படலாம். பொறுமையை கடைபிடிப்பதன் மூலம் நீங்கள் திறமையாக கையாள முடியும். நட்புடன் பழகுவதன் மூலம் இன்று உங்கள் துணையாருடன் நல்லுறவு மேம்படும். அது மட்டும் இல்லாமல் இன்று அவரின் விருப்பப்படி செயல்படுவதன் மூலம் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கக்கூடியதாகவும், பணவரவு திருப்திகரமாக இல்லை. கூடுதல் செலவினங்கள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குளுமையான உணவுகளை தவிர்க்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் புதிய முயற்சிகளில் இறங்கலாம். நீங்கள் செய்யும் செயல்களை சரியாக முடிப்பீங்க. இன்று நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சரியானதாக இருக்கு. பணியில் முன்னேற்றம் காணப்படுகிறது. உங்களின் தனிப்பட்ட திறமைகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். அவர்களின் நகைச்சுவை பேச்சால் உங்கள் துணையாரை நீங்கள் கவர்வீங்க. இதனால அந்யோன்யம் பெருகும். இன்று பணவரவு உற்சாகம் தரக்கூடியதாகும். அதிக பணவரவால் உங்களுடைய சேமிப்பு உயரக்கூடியதாகும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியமான மனநிலையில உங்களுடைய உடல்நிலையை நீங்கள் நன்கு பராமரிக்க வேண்டியது நல்லது.
கடகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் புதிய முயற்சிகளில் இறங்கலாம். முன்னேற்றம் உங்களுக்கு திருப்தி நிறைந்ததாக இருக்கு. பயணங்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடியதாகும். பணியிடத்தில் அமைதி நிலவக்கூடியதாகும். உற்சாகத்துடன் நீங்கள் இருக்க வேண்டியது நல்லது. இதனால் உங்களுடைய தன்னம்பிக்கை வளரும். இன்று செலவுகள் அதிகமாக ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பண வரவு காணப்படும். பண வரவு உங்களுக்கு திருப்தி தருவதாகவும் இருக்கு. உங்களின் சந்தோஷமான மனநிலை காரணமாக உங்களுடைய ஆரோக்கியத்தை பெருக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இன்று உங்களுடைய மனநிலையில எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று யதார்த்தமாக செயல்பட வேண்டிய ஒரு நாள். பெரிய எதிர்பார்ப்புகளுடன் செயலாற்றுவீங்க. ஏமாற்றங்கள் ஏற்படலாம். இன்று பணி சுமை காரணமாக பணியை திறன்பட செய்வதால சில தடைகள் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே உணர்ச்சி வசப்படாமல் செயலாற்ற வேண்டியது நல்லது. இதனால உங்களுடைய நல்லுறவையும் மகிழ்ச்சியும் தக்க வைத்து கொள்ள முடியும். இன்று கூடுதல் செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. எனவே உங்களுடைய செலவுகளை சமாளிப்பதில் சிறிது கஷ்டம் இருக்கு. ஆரோக்கியம் திருப்திகரமாக இல்லை. மன அழுத்தத்தின் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று நீங்கள் கவலைகளால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதன் மூலம் நீங்கள் உங்களுடைய உணர்ச்சி வசப்படாமல் இருந்து அமைதி பெறலாம். சவால்களை நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நாள். இன்று ஓய்வின்றி உழைக்க வேண்டியிருக்கும். நன்கு பணியாற்ற அட்டவணை அமைத்து பணியாற்றுங்கள். உங்கள் துணையாருடன் உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனை தவிர்ப்பதன் மூலம் நல்லுறவை வளர்க்கலாம். வீட்டு தேவைகளுக்காக பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். உங்களுடைய தேவைகள் அதிகரிக்கக்கூடியதாகவும் இதனால் செலவுகள் அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. தாயாரின் ஆரோக்கியத்திற்கு செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடையக்கூடிய ஒரு நாள். உற்சாகத்துடன் காணப்படுவீங்க. உங்களின் மனது நிறைந்திருக்கக்கூடிய ஒரு நாளாகவும் பணியில வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாகும். பணியில் திருப்தி காணக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு காணப்பட்டிருக்கு. இதன் மூலம் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. பணிவான மற்றும் இனிமையான வார்த்தைகள் மூலம் உங்கள் துணையாரை நீங்கள் சந்தோஷப்படுத்துவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் பெருகும். பண வரவு உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கு. கடின உழைப்பிற்கான போனஸ் அல்லது ஊக்கத்தொகை பெறக்கூடியதாகவும் ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கு. இன்று உங்களுக்கு சந்தோஷமான ஒரு மனநிலை காரணமாக ஆரோக்கியம் மேம்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய மனதில் நம்பிக்கை நிறைந்திருக்கும். இன்றைய நாளில் உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடியதாகவும் முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடியதாகும். இன்று மேற்கொண்ட காரியங்கள் அனைத்துமே எளிதாக நடக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு.
பணிகளை சரியான நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. எளிதாக பணியாற்றக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் சந்தோஷமான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. குடும்பத்தில் நடக்கக்கூடிய விசேஷத்தை பற்றி நீங்கள் கலந்தோசிப்பீங்க. பணப்புழக்கம் நன்றாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பானதாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்று சில சௌகரியங்கள் ஏற்படலாம். பொறுமையும் நேர்மறை எண்ணங்களும் இருந்தால் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பணி சுமை அதிகமாக காணக்கூடியதாகும். திறன்பட செயல்பட அட்டவணையிட்டு நீங்கள் திட்டமிடல் அவசியம். குடும்ப விஷயங்கள் காரணமாக கணவன் மனைவிக்குள் சர்ச்சைகள் ஏற்படலாம். எனினுமே உங்கள் சரியான அணுகுமுறை மூலம் அதனை நீங்கள் தடுக்கலாம். கூடுதல் செலவினங்கள் ஏற்படும். உங்கள் தேவைகளை சந்திக்க நீங்கள் சிறு கடன் வாங்க நேரிடலாம். தலைவலிக்கான வாய்ப்பு உள்ளது. தியானம் மேற்கொள்வதன் மூலம் ஆரோக்கியத்தை நன்கு பராமரிக்க முடியும். மகரம் ராசி நண்பர்களே, யதார்த்தமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். உங்களுடைய காரியங்களை மேற்கொள்வதில் சில தடைகள் ஏற்படும். அனுசரித்து போவதன் மூலம் நீங்கள் திறன்பட பணியாற்ற முடியும். நன்கு திட்டமிட்டு செயலாற்றினால் உங்களுக்கு திறமைகள் அதிகரிக்கக்கூடியதாகவும் கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமை உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. நிதியில் உங்களுக்கு சிறத்தன்மை காணக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பானதாக இருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான பல பலன்கள் கிடைச்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கிய முறையில் நீங்கள் பயன்படுத்துவீங்க. உங்களுடைய மனதை சிந்தனையின்றி ஓய்வாக வைத்திருப்பதன் மூலம் ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிக்கலாம். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. நீங்கள் நன்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய இன்றைய நாளை நீங்கள் அதிர்ஷ்டமாக வைத்திருக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு காணப்படலாம். நல்ல ஒரு புரிந்துணர்வின் மூலம் நல்லுறவை வலுப்படுத்தலாம். யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிதமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. உணர்ச்சி வசப்படாமல் இருக்க இன்று நண்பர்கள் கூட உங்களுடன் விரோதிகளாக மாற வாய்ப்பு உண்டு. இன்று கடமைகள் அதிகமாக காணக்கூடியதாகும். ஓய்வின்றி உழைக்க நேரிடலாம். சிறந்த முறையில் பணியாற்ற நல்ல யுக்திகளை நீங்கள் கையாள வேண்டும். பாதுகாப்பு நிலை பற்றி உங்கள் துணையிடத்தில் நீங்கள் விவாதிக்கலாம். இதனால் உறவு பாதிக்கப்படும். மேலும் கருத்து வேறுபாடுகள் உருவாகலாம். பண வரவு செலவு கலந்து காணப்படுகிறது. பணத்தை மிச்சப்படுத்தி சேமிக்க வேண்டிய அவசியம். இன்று கால்வலியால் நீங்கள் பாதிக்கப்படலாம். இறை வழிபாடு மற்றும் தியானம் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு.
யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.